வணக்கம். மாணிக்கவாசகர் அருளிய திருப்பள்ளியெழுச்சி பாடல் இரண்டு. அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ நயனக் கடிமலர் மலர மற்று அண்ணல் அம்கண்ணாம் திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே, அருள்நிதி தர வரும் ஆனந்த மலையே, அலைக்கடலே, பள்ளி எழுந்தருளாயே. விளக்கம்: பெரியோய், திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கின்ற சிவபிரானே, அருட்செல்வத்தை கொடுக்க வருகின்ற இன்ப மலையே, அலைகளையுடைய கடல் போன்றவனே, சூரியன் தேர்ப்பாகன் இந்திரன் திசையாகிய கீழ்த்திசை அடைந்தான். இருள் முழுதும் நீங்கிவிட்டது. உதய மலையில் உனது திருமுகத்தினின்றும் தோன்றுகின்ற கருணையைப் போல சூரியன் மேலெழுந்தோறும் உனது கண் போன்ற வாசனை பொருந்திய தாமரை விரிய அவ்விடத்தில் பொருந்திய கூட்டமாகவும் வரிசையாகவும் விளங்குகின்ற வண்டுகள் இசைப்பாடுகின்றன. இவற்றை திருவுள்ளம் பற்றுக. பள்ளி எழுந்தருள்வாயாக.